அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாம் மற்றும் pc எக்ஸாமுடைய ரிசர்வேஷன் கேஸ் சம்மந்தமாக வந்த கோர்ட் ஆர்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ எல்லாருமே நம்ம நியூஸாக பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த ஆர்டர். கோர்ட்டு வந்து அந்த கேஸை வந்து விசாரணை செய்து ஆர்டர் வந்து இதுதான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் யார் தீர்ப்பு வழங்குறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரத சக்கரவர்த்தி honourable justice. So writ petition பார்த்தீங்க அப்படின்னா நான் எத்தனை பெட்டிஷன் போட்டுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு எல்லாமே ஒரு ஒரு பெட்டிஷன். ஸோ பதினொன்று எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இதெல்லாம் ஒரு பெட்டிஷன். ஓகேவா? ஸோ இந்த ரிசர்வேஷன் கேஸை பொறுத்தளவுக்கு ரெண்டு டைப்பு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஃபிசிக்கல் முடிஞ்சு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஓவராலில் வராதவங்களுக்கு தான் மே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அதே போல் ஓப்பன் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்தே நமக்கு வந்து பயனளிக்கும். என்னன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் ஓப்பன் கோட்டாவுக்கும் சேம் ஆர்டர் தான், சேம் ரிசல்ட் தான் வெளியில் போகிறாங்க. அதாவது ரிசர்வேஷன் அடிப்படையில் ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கு மறுபடியும் ஃபிசிக்கலோ இன்டர்வியூவோ கிடையாது. ரிசர்வேஷனில் யாராச்சும் உள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ஃபிசிக்கல் இன்டர்வியூ நடக்கும். அதே போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவும் நடக்கும். இதில் பலனடைய போகிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்தளவுக்கு புதுசாக அவங்க ஃபிசிக்கல் அட்டன் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அவங்களுக்கு ஓவராலாக வர்றதுக்கு சான்ஸ் வந்து மிக மிக குறைவு. ஆனால் ஓப்பன் கேண்டிடேட் வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் உள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்க ஃபிசிக்கலில் பதினஞ்சு அடிக்கிறாங்க அப்படின்னா இன்டர்வியூவில் ஒன்பது மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க உள்ளே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபிசி ஓப்பன் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ஃபிசிக்கல் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான். ஸோ ரிட்டன் எக்ஸாம்னால் நம்ம பாயிண்ட் ஃபைவ் மார்க்கை வச்சுக்கிட்டு இன்டர்வியூவில் போய் நம்ம பத்துக்கு பத்து எடுத்தாலும் உள்ள ஓவரால் ரிசர்வேஷன்லாம் நம்ம வர முடியாது. ஸோ கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் வந்து ரெப்ரசன்டேட்டிவாக போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா டிஜிபி, யூஎஸ்ஆர்பியோட டிஜிபி, அதில் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவங்க, தமிழ்நாடு ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு அந்த டிபார்ட்மெண்ட், இவங்களுக்கு இவங்கெல்லாம் ஆப்போனண்ட்டாக வர்றது. ஓகேவா? ஸோ வெங்கடேஷ் அப்படிங்கிறது தான் பெட்டிஷனர். அவரை போட்டு நிறைய பேர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. கீழே பாருங்கள் யார் யார் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இத்தனை பேர் வந்து ரிசர்வேஷன் சம்மந்தமாக கேஸ் போட்டுருக்காங்க. இவங்களாம் தனித்தனியாக போட்டிருப்பாங்க. கோர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா நேரத்தை வந்து சேவ் பண்ணுறதுக்காக எல்லா வழக்குகளையும் ஒன்றாக விசாரிக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி கொஷின் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும் அல்லது வந்து எதாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கு உரியான தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த ரிசர்வேஷன் பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா tnusrb பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லாத்துலேயுமே வந்திருக்கு, தொடர்ச்சியாக வந்திருக்கு. இப்போ ஒரு அவேர்னஸ் ஆல்ரெடி ஒரு கோர்ட் எக்ஸாமில் இது போன்ற தீர்ப்புகள் வந்துச்சு. இது சம்மந்தமாக ஆல்ரெடி சோபனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ்லாவே இருக்குது. tnpsc ரிசர்வேஷன் சம்மந்தமாக அது நிறையா பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த சோபனா கேஸை கோட் பண்ணி தான் இந்த கேஸில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இவங்க ப்ரேயர் ஃபார் இவங்களோட ப்ரேயர் அப்படின்னா இவங்களோட இவங்களோட எதுக்காக இந்த பெட்டிஷன் போட்டிருக்காங்க? ப்ரேயர் ஒன்று ஒன்று ஒரு ரெண்டு பெட்டிஷன், இது ஒரு பெட்டிஷன். இதில் என்ன இவர் கேட்டிருக்காரு அப்படின்னா article two twenty six. So article two twenty six தெரியும் நமக்கு, கான்ஸ்டியூஷனில் தெரியும். நம்முடைய உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நீதிமன்றம் நாடி வழக்கு தொடர முடியும் அப்படிங்கிறது தான் என்னது ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸு. இதே சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ. ஓகேவா? இதில் பார்த்தோம் அப்படின்னா list of candidates under general turn, இதில் தான் மிகப்பெரிய கொலாப்ஸ் ஆகிருக்கு. List of candidates under general turn at the first instance in consideration of meritorious candidates irrespective of community followed by communal vacancy. General அடுத்தது கம்யூனல் வேகன்சி. இதில் ஃபில் பண்ணுறதுல அது எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. State of Tamil Nadu versus Shobana அப்படிங்கிறவங்க ஆல்ரெடி கேஸ் போடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அந்த கேஸில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணல, எதில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா post of sub inspector of police under category reserved by B C M. இவங்க வந்து இந்த பெட்டிஷன் போட்டவங்க என்ன கேட்டகரினா பிசிஎம். ஏன் அப்படின்னா பிசிஎம்ல நிறையா மார்க் எடுத்தவங்கள என்ன பண்ணலாம்னா ஜென்ரல் கேட்டகரியில் ஃபில் பண்ணாமல் அவங்கள பிசிஎம்ல ஃபில் பண்ணதால் பின்னாடி வர்ற பிசிஎம் கேண்டிடேட் ஒருத்தருக்கு அதில் வாய்ப்பு பறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஸ் போட்டிருக்காப்புல. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அடுத்த பெட்டிஷனில் பத்து ஒம்பது பத்து பதினொன்று அங்கே பார்த்தோம்ல நிறைய பேர் போட்டதில் இவங்களாம் என்ன அப்படின்னா S C reservation case, S C come S C கம்யூனிட்டியில் எஸ்சி கம்யூனிட்டியில் மார்க் எடுத்தவங்க ஜென்ரல் டேனுக்கு போகல அப்படிங்கிறது தான் இந்த பெட்டிஷன். ஸோ இதே போல் தான் எல்லா ரெப்ரசன்ட் ஃபஸ்ட்டு ரெப்ரசன்ட்டு எல்லாமே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ளவங்க ஜென்ரல் கேட்டகரியில் நிறைய பேர் ஃபில் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பெட்டிஷன் வந்து ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆர்டர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா காமனாக ஆர்டர் போட்டாங்க எல்லாத்துக்குமே சேர்த்து. என்ன ஆர்டர் பாருங்க. When this matter were taken up hearing ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கோ இந்த கோர்ட்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அட்வொகேட் ஜெனரல் செகண்ட் ரெஸ்பாண்டடு. இன்றைக்கி இந்த ம விஷயம் வந்து ஹியரிங் வந்திருக்கு பாருங்க. Mister L Chandrakumar learned counsel appearing the petitioner, அவங்களுக்காக அப்பியர் ஆகி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் சஃபி அமீர், அவங்க வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எண்பத்தி ஒரு mark. When the represent have arrived the cut off mark as eighty point seven five in the respect of open general category, the these two candidate could not have been accommodated against B C Muslim vacancy. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எண்பது புள்ளி எழுபத்தஞ்சு எடுத்தவங்க ஜென்ரல் கேட்டகரியில் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எண்பத்தோரு மார்க் எடுத்தவங்க பிசிஎம் ஃபில் ஆயிருக்கு. இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸும் ஜென்ரல் டேனுக்கு போனாங்க அப்படின்னா who is next in turn would get an opportunity. So அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கவுன்சில் சார்பாக அவங்க ரெப்ரசன்ட் பண்ணது. ஸோ அதே போல் அடுத்த கவுன்சில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் இதே போல் ஒன் is to five ரேஷியோவில் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே இந்த ரிசர்வேஷன் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலை. எக்ஸாம் முடிஞ்சு எக்ஸாம் ரிசல்ட் விடுறப்பயே அந்த ஜென்ரல் டேனில் ஃபில் பண்ணுறவுடைய கேட்டகரி வந்து மாறி இருக்கு. ஸோ அதனால் ரிசல்ட்டே திருப்பி விடணும். தர்ஃபோர் அக்கார்டிங் ஹிம் கொடுத்துட்டாங்க பாருங்க. Supplementary interview physical verification test only thereafter final list have to be rework. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது சம்பந்தமாக ரிசர்வேஷன் சம்பந்தமாக ஆல்ரெடி இருந்த State of Tamil Nadu versus Shobana அப்படிங்கிற கேஸில் கோட் பண்ணி அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அப்படின்னா it would be open for the represent to consider submission made by both learned counsel appearing. ரெண்டுத்தையும் நம்ம பார்த்ததில் ஆர்டர் வேலை சூப்பராக கொடுத்துருப்பாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
பார்த்துருக்காங்க பாருங்க. It also clarified by the learned advocate, additional advocate general, second respondent that they will redo the exercise. இப்போ நம்ம ஏதாவது கேஸ் போயிட்டோம் அப்படின்னா நம்ம அட்வொகேட் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு வழக்கு இருக்குது, அதை கோட் பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேஸ் வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம டாக்குமெண்ட் அப்படி தான் கொடுக்கணும் கோர்ட்டில். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, represent that they will redo, அதான் முக்கியமான ரீடூனா திரும்ப பண்ணணும். Redo the exercise short listing the candidates for physical measurement test, endurance test, physical efficiency test, viva voce அப்படின்னு அவங்க கேட்டாங்க. So if the said list, if any of the new candidates are called, they will alone be called for physical measurement test. இந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் புதிதாக பாஸ் பண்ணவங்க உள்ளே வர்றாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் எல்லாம் பண்ணணும். இது ஒரு நல்ல தீர்ப்பு. புதுசாக எல்லாருக்குமே பண்ணணும்னா அது வந்து ப்ராசஸ் லாங் ஆகிடும். கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த கிரீவியன்ஸ் அடிப்படையில் என்ன ஆர்டர் அப்படின்னா, without saying of the on publication of the revised list, even shortlisting of list or even the physical endurance test, any other person has any other grievance, same can be agitated afresh. அப்படின்னா என்னன்னா, இதே போன்ற எத்தனை பேர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாலும் இதுதான் தீர்ப்பு. All the writ petition disposed, there shall be no order to as cost consequently connected miscellaneous. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு எல்லாம் பண்ணணும். இது நமக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் ஒரு கோர்ட் ஆர்டர் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கொடுத்தது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஓப்பன் கேண்டிடேட்டில் ஒரு இருபது பேர் உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் point five mark S C and S C community, S C, S T, B C M, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எம்பிசி, இந்த கம்யூனிட்டியில் உள்ள இருக்க நீங்கள் உங்களுக்கு ரிட்டன் கட் ஆஃபில் விட்டதை விட பாயிண்ட் ஃபைவ் மார்க் நீங்கள் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபிசிக்கலுக்கு ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோலாம் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. அதர்வைஸ் இப்போ ரிட்டன் கட் ஆஃப் அறுபது மார்க்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அறுபது மார்க்கில் உள்ள எல்லாரையுமே என்ன தான் பண்ணுவாங்க, ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த பதிவு பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த சான்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமியில் என்ன பண்ணுறோம், ஃபிசிக்கல் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். உங்களுக்கு விருப்பம்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணி ஃபிசிக்கல் பண்ணலாம். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்த பொறுத்தளவுக்கு நீங்கள் ஓவரால் லிஸ்ட்டில் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போயிட்டீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் சான்ஸ் சான்ஸ். மற்றபடி புதுசாக ரிசல்ட் வந்தாலும் நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ தொடர்ச்சியாக படிங்க. நம்முடைய ariyanai police academy சார்பாக டெஸ்ட் பேட்சஸ், ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் என்ன பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.